அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்று நமக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளை வந்து பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. இந்த நாளில் நம்ம என்ன விருப்பம் முன் வச்சாலும் கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மாசி மாதத்தில் தாலிக்கயிறு மாற்றிக்கிட்டோம்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் இந்த மாசி மாதத்தில் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நேரத்தில் தாலிக்கயிறு மாற்றிக்கலாம் என்பது குறித்து விரிவான விளக்கத்தோட ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. அந்த பதிவில் ஒரு ரெண்டு நாள் வந்து சூப்பரான நாள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதில் ஒரு நாளாக இன்றைய நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் எந்த நேரத்தில் மாற்றிக்கணும் என்பது குறித்து சின்னதாக ஒரு வீடியோ கூட நேற்று வந்து போட்டிருந்தேன். நீங்கள் நான் சொல்லியிருந்தால் அந்த நேரத்துக்குள்ளே தான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி மாற்றிக்கிறதுனா மாற்றிக்கோங்க. இல்லைங்க இன்றைக்கி எங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தது அதனால் மாற்ற முடியல, மேலும் இன்றைக்கி வெளியில் போயிட்டோம் மாற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பெரிய வீடியோனுடைய லிங்க் வந்து கொடுக்குறேன். பார்த்துட்டு இந்த மாசி மாதத்தில் எந்தெந்த நாட்கள் உகந்ததுன்னு தெரிஞ்சு வச்சுட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அந்த நாளில் நீங்கள் தாலிக்கயிறு வந்து மாற்றிக்கோங்க. அதாவது கண்டிப்பாக மாற்றியே ஆகணும் அப்படின்ட்டு இல்லை, மாற்றுற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இதை வந்துட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்று நமக்கு பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, மாசி மாதத்தின் பத்தாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் வழி வழிபாட்டிற்கோ ராகு பிரீத்தி செய்வதற்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு மதியம் பன்னெண்டு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் வளர்பிறை பஞ்சமியும் அதை தொடர்ந்து சஷ்டி திதியும் வந்துட்டு இருக்குது. இந்த சஷ்டி திதியானது இன்று நமக்கு மதியம் பன்னெண்டு மணி பதினெட்டு நிமிஷத்துக்கு தொடங்கி நாளை காலை பத்து மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. பொதுவாகவே வந்துட்டு சஷ்டி வழிபாடு மாலை நேரத்தில் தான் நிறைய பேர் வந்துட்டு வழிபாடு செய்வோம். அதன்படி பார்க்கும்போது மாலை ஒரு ஐந்து மணிக்கு மேலே இரவு ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்குள்ளார நீங்கள் எப்பவும் போல் வந்துட்டு முருகப்பெருமான் படத்தை தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுட்டு வேல் வச்சுருந்திங்கன்னா வேலையும் அபிஷேகம் செஞ்சு சுத்தம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இயன்ற நிவேதனம் எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். தயிர் சாதம், சக்கரை பொங்கல், இந்த எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி வந்துட்டு வைக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார், பொரியல் இந்த மாதிரி வச்சு வழிபாடு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறதுனாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது ரெகுலராக வந்துட்டு நீங்கள் எப்பவும் போல் பண்ணுறதை பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனாலும் ஏற்றிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் சேர்த்து செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இது எதற்கானதுன்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வரவை நமக்கு கொடுக்கும். அதுக்காக தான் வந்துட்டு இதை நம்ம செய்ய போகிறோம். முருகனை நினச்சி நம்ம எந்த நாளில் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து அது கிடச்சிருந்தான். இருந்தாலும் இன்றைக்கி அந்த ஏஞ்சல் டேவும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த ஏஞ்சல் டேயில் மதியம் வரக்கூடிய ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து இருபத்தி மூணு நிமிஷத்துக்குள்ளார ஒரு வார்த்தையை வந்து இருபத்தி ரெண்டு முறை சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். இப்போவும் டைம் இருக்குது. நீங்கள் அந்த டைமில் ஃப்ரீயாக இருந்தீங்கங்கும் போது அமைதியான இடத்துல உட்காந்து அந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கூட போதும், சரிங்களா? ஒருவேளை அதை மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கும். மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி வந்து சிறப்பு தான். இருந்தாலும் இந்த மாசி வளர்பிறை சஷ்டி ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு வந்திருக்கிறதுனால ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும், எதிரி தொல்லைகள் நீங்கும், பகைகள் வந்து விலகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் செய்யணுமா? நாங்கள் இன்றைக்கி வந்து வெளியில் போகலான் இருக்கிறோம், இன்றைக்கி வழிபாடு செய்ய முடியாது, நாங்கள் இதை செய்யலாமா செய்யக்கூடாது அப்படின்ட்டு. இது வந்து தாராளமாக வந்து நீங்கள் செய்யலாம், சரிங்களா? ஏன்னா இது பார்த்திங்கன்னா கையில் எழுதக்கூடிய ஒரு பரிகாரம் தான். அதனால் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் தாராளமாக வந்துட்டு இந்த ஒரு மெத்தட் நீங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். இந்த ஒரு மெத்தடும் பார்த்திங்கன்னா என்றைக்கு வேணாலும் நம்ம ட்ரை பண்ணலாம், நல்ல பலன் தான் தரும். இருந்தாலும் இன்றைக்கி இந்த ஏஞ்சல் டேவாக இருக்குது, வளர்பிறை சஷ்டியும் இருக்குது. நம்ம பஞ்சமின்னு எடுத்துக்கிட்டாலும் பஞ்சமியை முன்னிட்டு செய்யலாம், சஷ்டின்னு எடுத்துக்கிட்டாலும் சஷ்டியை முன்னிட்டு செய்யலாம். முக்கியமாக இந்த ட்ரிபிள் டூ சேர்க்கை இருக்குது இல்லையா? அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் இதை வந்துட்டு செய்யுங்க. அற்புதமான பலன் அப்படிங்கிறது வந்து நிச்சயம். முக் முக்கியமாக பண கஷ்டம் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இங்க் வர மாதிரி பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் நமக்கு வேணும். க்ரீன் கலரில் வந்துட்டு வேணுங்க. ஏன்னா இந்த க்ரீன் கலர் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் உகந்தது. அதே போல் வந்து நல்ல ஒரு பணவசிய நிறம் அப்படின்னே வந்து சொல்லலாம், சரிங்களா? அதனால் இரவுக்குள்ளார உங்களுக்கு எப்போ இந்த பச்சை கலரில் பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ கிடைச்சாலும் நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ எடுத்தாச்சு. என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். யார் கூடவும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டாக உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, இதை நல்லா வந்துட்டு நீங்கள் தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். One nine seven five one one nine seven five one ஒன்று ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்று. இதுதான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த நம்பரை தொடர்ந்து நம்ம ஒரு மூன்று நாட்கள் இந்த மணிக்கட்டு பகுதியில் எழுதணும் அப்படின்னாவே நமக்கு வந்து தேவையான அளவுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் இன்றைக்கி தொடங்கி தொடர்ந்து ஒரு மூன்று நாட்கள் வந்துட்டு இந்த நம்பரை உங்களுடைய இந்த மணிக்கட்டு பகுதியில் வந்துட்டு எழுதிக்கோங்க. சரி, இப்படி எழுதி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த நம்பர் அப்படியே சொல்லுங்கள். நான் எப்படி தனித்தனியாக சொன்னேன், ஒன்று ஒன்பது ஏழு அப்படின்னு. அதே மாதிரியே நீங்களும் வந்து சொல்லுங்கள். நூற்றி தொண்ணூற்றி ஏழு அல்லது one hundred and ninety seven அந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லாமல் தனித்தனியாக வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சரி, இப்படி சொல்லி முடிச்சாச்சு. ஒரு தடவை சொன்னீங்க அப்படின்னா கூட போதும். இல்லைன்னா ஒரு ஆறு முறை அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது. சஷ்டி திதி பார்த்திங்கன்னா ஆறாவது திதியாக தான் வருது. அதனால் நீங்கள் ஆறு முறை அப்படின்னு கூட வந்துட்டு சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு I attract more money, I attract more money, I attract more money. அதாவது நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். இந்த மாதிரி ஒரு அஃபர்மேஷனையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் நிஜமாகவே உங்களுக்கு பல வழியிலிருந்தும் பணம் வருது. இப்போ உங்கள்கிட்ட பண கஷ்டம்னு ஒன்று இல்லவே இல்லை. எல்லா வழியிலேருந்தும் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் பணத்தை அள்ளி கொடுக்குது. ப்ரமோஷன் கிடைக்குது, இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்குது, பிஸ்னஸ் செய்கிறீங்கும்போது அதிகப்படியாக உங்களுக்கு லாபம் வருது, வரவேண்டிய சொத்து வருது. அதே போல் உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு போனவங்க உங்களை தேடி வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லா வழியிலேருந்தும் உங்களுக்கு பணம் வருதுங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். நான் எப்பவும் சொல்கிறது தான், இதெல்லாம் பண்ணுனா வருமா நடக்குமான்னு தயவு செஞ்சு யோசிக்காமல் அது நடந்தால் எவ்வளோ நல்லா இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் கொண்டு வாங்க. வெறும் மகிழ்ச்சியை மட்டும்தான் நம்ம மனசுக்கு வந்து கொடுக்கணும், சரிங்களா? ரொம்ப லாஜிக் வந்து பார்க்கக்கூடாது, மேஜிக்கை மட்டும்தான் பார்க்கணும், சரிங்களா? அதனால் நம்ம மனசு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்ன நினைக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் நினைங்க. நிறைய பணம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது, இந்த மாதிரியே வந்துட்டு நீங்கள் நினைங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது தீர்வதற்கு இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வழியை வந்து காட்டும். ஏதாவது ஒரு எதிர்பாராத வகையிலேருந்து உங்களுக்கு பணம் வரும், ஏதாவது ஒரு மிராக்கிள் வந்து நடத்தும். எப்போவுமே நம்ம பணம் இல்லை பணம் இல்லைன்னு வருத்தப்படும் போது நம்ம அதைத்தான் நினைக்கிறோன்ட்டு பிரபஞ்சம் வந்து இல்லாத குறையை தான் வந்து நமக்கு கொடுக்கும், சரிங்களா? நம்மக்கிட்ட இருக்குது இருக்குதுன்னு மனசை வந்துட்டு பாசிட்டிவ் ஆக்க ஆக்க தான் நம்ம விரும்புறது இதுதான் தெரிஞ்சுட்டு அது நம்மளை தேடி வரும். அதனால் இது செஞ்சு பாருங்கள். அதுவே இன்றைக்கி அற்புதமான நாளாக இருக்குது, ஏஞ்சல் டேவாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி தொடங்கி தொடர்ந்து மூன்று நாட்கள் இது உங்கள் மணிக்கட்டு பகுதியில் எழுதுங்க. ஐ அட்ராக்ட் மோர் மணிங்கிற வா அஃபர்மேஷனை சொல்லுங்கள், விசுவலைசேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக மிராக்கிள்ஸ் வந்து நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.